குருநாகல் பிரதேசத்தில் வயல்வெளியில் ஈவிரக்கமின்றி தாய் வீசிவிட்டு சென்ற பிஞ்சு குழந்தை தற்பொழுது மருத்துவமனையில் தாதியர்களின் அன்பான கவனிப்பில் உள்ளார். பெற்றெடுத்த பிஞ்சு குழந்தையை ஒட்டு துணி கூட இல்லாமல் பரகஹதெனிய சிங்கப்புர வீதி வயல்வெளியில் கடந்த வாரம் வீசிவிட்டு சென்ற நிலையில் பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலுக்கமைய குழந்தை மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் குழந்தையை தத்தெடுக்க உள்நாட்டிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் போட்டி போட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களிடமிருந்தும் அழைப்புகள் வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தாயால் தூக்கி எறிந்து விட்டுச் சென்ற இந்த பிஞ்சு குழந்தையை தற்பொழுது தாதியர்கள் தாயைப் போல் பராமரித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் குழந்தையின் அழகிய புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வரும் நிலையில் குழந்தையை அன்பாக அரவணைத்து கவனிக்கும் தாதியர்களுக்கும் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் வருகின்றன.